ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நம்ம திருநெல்வேலி பிரம்மாண்டமான தேர் திருவிழாவுக்கு தாங்க கிளம்பிட்டு இருக்கோம். எப்போவுமே பேண்ட் ஷர்ட்டில் இருக்கக்கூடிய எங்கள் பசங்க இன்னைக்கு ஒரு நாள் பாவாடை சட்டை போட்டு நான் சாரி கட்டு கிளம்புறதுக்குமே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம நெல்லையப்பர் காந்திமதி கோயிலோடைய தேர் திருவிழா ஆனி தேரோட்டத்துக்கு தான் நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நெல்லையப்பர் கோயிலோடைய ஃபுல் வீடியோவும் நம்மளால் காட்ட முடியலனாலும் இன்னைக்கு கோயிலோடைய சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் இந்த தேரோட்டத்துக்கு நம்ம டவுன் ஆர்ச்சுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லா வெஹிக்கிளையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்குனே தனியாக வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆர்ச்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி வெஹிக்கிள் எல்லாம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம இங்கேருந்து நடந்து தான் போயிட்டுருக்கோம். எல்லா வருஷம் வர முடியலனாலும் டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸாவது கண்டிப்பாக வந்து தேரோட்டம் பார்த்துருவோம். நாங்கள் மெயின் ஆர்ச் வழியாக நாங்கள் கோயிலுக்கு என்ட்ரி ஆக மாட்டோம். அங்கிட்டு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ பக்கத்தில் உள்ள ஸ்ட்ரீட் வழியாக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். தேரோட்டத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் லோக்கல் ஹாலிடே. ஸோ ஒட்டுமொத்த திருநெல்வேலியுமே இங்கே பார்க்க முடியும். எங்கே பார்த்தாலும் கோலாகலமாக கொண்டாட்டமாக தான் இருக்கும். அங்கே உள்ள ஷாப்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாலும் டெம்பரரி ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்சமான விளையாட்டு ஜாமான், ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் எப்போவுமே ஈவினிங் தாங்க போவோம். தேர் பார்த்தீங்கன்னா நாலு ரத வீதியை முடிச்சுட்டு சன்னதியை நெருங்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே இருந்து நாங்கள் தேர் பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆகிடுவோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தேர் இன்னுமே சன்னதி வீதிக்கு வரல. ஸோ நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அதோட இன்னொரு வாசல் வழியாக நம்ம தேர் பார்த்துட்டு வெளியே வந்துடலான்னு பிளானில் போயிட்டுருக்கோம்.
நீ இப்ப என் பேக் பார்க்கும்போது நீ வந்து கண்ணை பொத்துனில்ல.
நம்ம திருநெல்வேலி தேரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது தமிழ்நாட்டோடைய மூணாவது மிகப்பெரிய தேர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருவாரூர் தேர், ரெண்டாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர், மூணாவது நம்ம திருநெல்வேலி தேர். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு அடி உயரங்க, வெயிட்டு நானூற்றி ஐம்பது டன். இவ்வளோ பெரிய தேரை எந்த ஒரு மிஷினும் இல்லாமல் மக்கள் தன் கையால் வடம் பிடிச்சி இழுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தான் தேர் பார்த்தீங்கன்னா இன்னும் மூணாவது ரத வீதியில தான் இருக்குது. ஸோ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு அப்படியே கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு தான் நம்ம தேர் பார்த்துட்டு வரப்போகிறோம். இதில் என்ன சின்ன சங்கடமான விஷயம் அப்படின்னா, இந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லாரும் ஸ்லிப்பர்ஸை வந்து இந்த மாதிரி விட்டுட்டு போயிடுறாங்க. ஓகே, இப்போ நம்ம கோயில் பற்றி பார்க்கலாம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அஞ்சு அம்பலங்களில் நடனமாடி இருக்காரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் ரெண்டு அம்பலங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. ஒன்று நம்ம நெல்லையப்பர் காந்திமதி திருக்கோயிலில் உள்ள தாமிர சபை, ரெண்டாவது குற்றாலநாதர் கோயிலில் உள்ள சித்திர சபை.
திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற திருத்தலங்கள்ல நம்ம நெல்லையப்பர் கோயிலும் ஒண்ணு. இங்க ஆனி மாத தேரோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா பத்து நாள் நடக்கும். ஆறாம் தேதி வந்து கொடியேற்றம் பண்ணாங்க. அன்னைக்கு என் பொண்ணும் திரு நெல்லையப்பர் கோயிலில் பரதநாட்டியம் டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தேரோட்டம் நடந்திருக்கு. இந்த பத்து நாளும் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் எல்லாம் செஞ்சு டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாகனத்துல வந்து வீதி உலா கொண்டு வருவாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில். இந்த பத்து நாள் மட்டும் இல்லைங்க, வருஷத்துல பன்னெண்டு மாசமுமே ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு விசேஷம் கண்டிப்பா அந்த கோயில்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. என்ன மாதிரி அப்படின்னா சித்திரை மாதம் அப்படின்னா வசந்த மகா உற்சவம் அப்படிங்கிற திருவிழா நடக்குது. மா வைகாசி மாசம் விசாகம், ஆனி மாசம் பார்த்தீங்கன்னா இந்த தேரோட்டம், ஆடி மாசம் பூரம், ஆவணி மூல திருவிழா அப்படிங்கிற ஒரு திருவிழா நடக்குது. புரட்டாசி மாசம் பார்த்தீங்கன்னா நவராத்திரி திருவிழா நடக்குது. ஐப்பசி மாசம் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம், கார்த்திகை தீபம், சோமவாரம் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. மார்கழி திருவாதிரை, தை பூச திருவிழா, மாசி மகா சிவராத்திரி, பங்குனி உத்திர திருவிழா அப்படின்னு சொல்லி வருடத்துல பன்னெண்டு மாதமுமே இங்க வந்து ஏதாவது ஒரு திருவிழா நடந்துகிட்டு தாங்க இருக்கு. இந்த தேரோட்டம் பார்த்தீங்கன்னா காலையில எட்டே முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆஹ் நம்ம திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ஷில்பா அப்படிங்கிறவங்க வந்து ஃபர்ஸ்ட் வடம் பிடிச்சு எடுத்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. தேர் அப்படின்னாலே நம்மளுடைய பெரிய தேர் தான் நமக்கு தெரியும். அது போக நாலு சின்ன தேர் இருக்கு, அதுதான் முதல்ல வரும். அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய தேர் வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விநாயகருக்குன்னு ஒரு தனி தேர், அதுக்கப்புறம் முருகன், அதுக்கப்புறம் யானை, நாலாவது பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வர். இந்த மாதிரி நாலு சின்ன தேர்கள் இருக்கு. அது முதல்ல போகும், அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய தேர் வந்து வடம் பிடிச்சு இழுப்பாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டங்க. எப்போவுமே தேர் திருவிழானே கூட்டம் இருக்கும். ஆனால் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து ஆம்புலன்ஸ் நிறுத்தி வச்சுருக்காங்க. எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருந்தது. கோயிலுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய போலீஸ் நிறுத்தி வச்சுருந்தாங்க. தேர் திருவிழா எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா இது ஒரு ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல். இது வந்து நம்மளுடைய தெய்வங்களை கௌரவிக்கிறதுக்காக கொண்டாடப்படுற ஒரு திருவிழா. கடவுளோட ஆசி பெறதுக்காக நம்ம வருஷம் முழுவதும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு இருப்போம். ஆனா வருடத்துக்கு ஒரு முறை தெய்வங்களே வந்து மக்களை ஆசி வழங்குறதுக்காக இந்த மாதிரி தேர்ல வச்சு வீதி உலா கூட்டிட்டு வருவாங்க. இப்ப தேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரத வீதியிலேருந்து மூணாவது ரத வீதிக்கு அந்த திரும்புற இடத்துல இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா டேர்னிங் ஆகிறதுனால கொஞ்சம் டிலே ஆகி தான் திரும்பும். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த தேர் வந்து அசைஞ்சு வர்ற அழகை வந்து நம்ம பார்க்க முடியும்.
இங்கே உள்ள யங்ஸ்டர்ஸுமே பயங்கர என்ஜாய்மெண்ட், கொண்டாட்டம், பசங்களெல்லாம் தூக்கி போட்டு அந்த மாதிரிலாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இங்கே நின்றுப்போம். இப்போ தான் தேர் வந்து நகர்ந்து வர்றதை பசங்க நாங்கள் எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது வந்து அவ்வளோ பெரிய தேர் வந்து ஆடி அசைஞ்சு வர்றதை பார்க்குறதே ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது. அவ்வளோதான். நாங்கள் கொஞ்ச நேரம் தான் அங்கே ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப நேரம் நிற்க முடியலை. ஏன்னா இன்னும் ரெண்டு ரத வீதி வர வேண்டி இருக்குது. அவ்வளோ நேரம் நின்றுலாம் நம்ம பார்க்க முடியாது. ஜஸ்ட் அதோட மூமெண்ட் பார்க்குற அழகுக்காக தான் நாங்கள் அந்த தேர் திருவிழாவுக்கே வர்றது. திருநெல்வேலி அப்படின்னாலே அல்வா மட்டும் இல்லைங்க, இந்த ஆனி மாத தேரோட்டமும் ரொம்ப விசேஷமான ஒன்று தான். ஓகே, ஒரு வழியாக தேரோட்டம் பார்த்தாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்களுடைய ஸ்லிப்பர்ஸும் பார்த்தீங்கன்னா அங்கே என்ட்ரன்ஸில் தான் ஃபஸ்ட்டு வந்தோம், சேஃபான இடத்துல. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் தொலைஞ்சிருச்சு. ஒரு அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் தேடி பிடிச்சி எடுத்துட்டோம். ஓகே மக்களே, இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நீங்கள் திருநெல்வேலி மக்களாக இருந்தீங்க அப்படின்னா தேரோட்டத்துக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.